வணக்கம். 2025 ஜூன் 6 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்று ஜூன் 6 நாளை ஜூன் 7 தமிழ்நாட்டில் பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பு இல்லை. ஓரிரு இடங்களில் மட்டும் தூறலாம். அது சென்னை உள்ளிட்ட ஆந்திர எல்லையோரத்திலையும் கேரள எல்லையோரத்திலையும் இருக்கும். 8ஆம் தேதியிலிருந்து வடமேற்கு நீராவி காற்றும் மேற்கு நீராவி காற்றும் இணைந்து வங்கக்கடலோரம் குவிக்க இருக்கிறது. இதன் காரணமாக வரக்கூடிய 8ஆம் தேதி ஆந்திர எல்லையோரம், அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு 8ஆம் தேதி மாலை இரவு இடிமழை பொழிவு தெரிகிறது. 9ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோர மாவட்டங்களில் 9ஆம் தேதி மழை வாய்ப்பு இருக்கிறது. மாலை இரவு இடிமழை பொழிவு. 10ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு. கேரள, கர்நாடக, ஆந்திர எல்லையோரம் முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும் 10ஆம் தேதி மழை இருக்கு. 11ஆம் தேதி 12ஆம் தேதியும் மாலை இரவு இடிமழை பொழிவு பரவலாக தெரிகிறது. 13ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையை காற்று சுழற்சி தீவிரப்படுத்த இருக்கிறது. 16ஆம் தேதி வரை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா தொடங்கி கேரளாவின் அனைத்து பகுதிகளுக்கும் கொடுக்கும் அதே மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கணவாய் காற்று பகுதிகளுக்கும் 16ஆம் தேதி வரை மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். தமிழ்நாட்டிலே சாரல் மழைப்பொழிவு பொழியும். இப்படி 16ஆம் தேதி வரை 8ஆம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு இருக்கிறது. 8லிருந்து 12 வரை மாலை இரவு இடிமழைப்பொழிவு காற்றுடன் இருக்கும். பிறகு தென்மேற்கு பருவமழை. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.